கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட சத்துருடைய வல்லமைகளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு போராடி கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49வது அதிகாரம் 2வது வசனம். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமென். சத்ருவை மேற்கொள்வதற்கு தேவன் நம்முடைய நாவை ஒரு கூர்மையான பட்டயமாக மாற்றுகிறார். நம்முடைய வாயை அவருடைய அபிஷேகத்தினால நிரப்புகிறார். அவர் நம்முடைய வாயை பரிசுத்தாவியின் வல்லமையினால நம்முடைய நாவை அவர் நிரப்புகிறார். நிரப்பி நம்முடைய வாயை அவர் கூர்மையான பட்டயமாக மாற்றுகிறார். அது மட்டும் இல்ல, ஏசாயா 51வது அதிகாரம் 16வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். உன்னை அவருடைய ஜனமென்று சொல்லும்படி உன்னுடைய வாயிலே அவருடைய வார்த்தையை அருளி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகவே தேவன் நம்முடைய நாவை கூர்மையான பட்டயமாக்குவது மட்டும் இல்ல, அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே அவர் அருளி செய்கிறார். ஒரு நாள் ஒரு சொப்பனத்தை பார்த்தேன். ஒரு கிரவுண்டு முழுவதும் நிறைய பாம்புகள் இருந்தது. அப்பொழுது ஒருவர் என்னிடத்துல சொன்னார், கன்னுல புல்லட்ஸை நிரப்பி ஷூட் பண்ணும்போது சத்துருடைய வல்லமைகள் பட்சிக்கப்பட்டு போவது போல தேவனுடைய வார்த்தைகளை உன்னுடைய வாயினாலே பேசி கட்டளையிடும்போது இவைகளெல்லாம் பட்சிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி. ஆமென். இயேசு கிறிஸ்துவும் கூட சாத்தானை ஜெயம் எடுக்கும்படி தேவனுடைய வார்த்தைகளை அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். யூதர்கள் கூட ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில அவர்களால் மேற்கொள்ள முடியாத போராட்டங்களின் மத்தியில 91வது சங்கீதத்தை தொடர்ந்து 7 முறை அவர்கள் வாசிப்பார்களாமா. அந்த சங்கீதத்தை வாசித்து அறிக்கை பண்ணும்போது அந்த போராட்டங்களிலிருந்து அவர்கள் விடுதலையாகி விடுவார்களாம். ஹல்லேலூயா. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சாபத்தின் வல்லமை, பிலிசூனிய வல்லமைகள், பலவிதமான பொல்லாத அசுத்த ஆவிகளின் வல்லமைகள், இவைகளின் மத்தியிலே நீங்க சிக்கி ஒருவேளை அவைகளை மேற்கொள்ள முடியாதபடி நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம்.
இன்றைக்கு பரிசுத்த ஆவியின் வல்லமையினால நீங்க நிரம்பி தேவனுடைய வார்த்தைகளை சொல்லி நீங்க கட்டளையிடும் போது அவைகளெல்லாம் ரட்சித்து போகும். தேவன் அங்கே கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எத்தனையோ விதமான சத்துரு போராட்டங்களிலே சிக்கி அவைகளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு அப்பா வாழ்க்கையில இருக்கிற பிரிவினைகள், போராட்டங்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், இப்படி பலவிதமான போராட்டங்கள் கொண்டு வருகிற எல்லா சத்துருடைய வல்லமைகள் மேலும் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. அவருடைய நாவிலே அப்பா உம்முடைய வல்லமையை வைப்பீராக. உம்முடைய பரிசுத்தாவியின் அபிஷேகத்தால் அவர்களை நிரப்புவீராக. அவருடைய வாய் சமயத்துக்கேற்ற தேவனுடைய வார்த்தைகளை கொடுத்து எல்லாவற்றிலும் ஜெயத்தை கட்டளையிடுவீராக. அப்பா, நன்றி செலுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.